பாத்தியா? இந்தாடா உன் இலை சாப்பிட்றா. இதுக்காகவே தூரமாக போய் பறிச்சுட்டு வரேன். ஏன்னா ரோடு கிராஸ் பண்ணி போனால் நல்லா இருக்காது. அது மாதிரி ரோடு மெயின் ரோடு, அது கிராஸ் பண்ணி போனால் நல்லா இருக்காது. இது எதுக்கு நான் நிறைய பேர் நினைக்கிறாங்க ஏதாவது நோய் இருக்குமா அப்படி இப்படின்னு. அப்படி கிடையாதுங்க. ஒரு பால் இல்லைன்னா சாப்பாடு ஏதாவது சாப்பிட்டாங்கன்னா டைஜஸ்ட் ஆகலைன்னு வச்சுக்கோங்க, அதுவே இது வந்து இலையை தேடி போகும். இந்த மாதிரி இலையை தேடி போகும். சம்டைம் என்னன்னாக்கா சாணி, மாட்டு சாணம் இருக்க பாரு, மாட்டு சாணத்தை சாப்பிடுவாங்க. அந்த மாட்டு சாணம் வீடியோ நான் நான் போடுறேன் பாருங்கள், நாளைக்கு போடுறேன். இந்த இதோடு சேர்த்து நாளைக்கு ரெண்டும் ஒன்றா சேர்ந்து போடுறேன். இது இன்றைக்கி காலையில் எடுக்கிறேன், இது நாளைக்கு போடுறேன். இன்றைக்கி போடுறது வேண்டியது போட்டாச்சு லிமிட்டுக்கு, நாளைக்கு போடும்போ. அப்போ என்னன்னாக்கா இந்த டைஜஸ்ட்டுக்கு முக்கியமாக தேவை வந்து பார்த்திங்கன்னா இதுக்குன்னு ஒரு சில இலைகள். நம்ம சின்ன வலி எடுத்தால் கூட ஏதாவது ஒரு மாத்திரை போடுறோம்ல, அந்த மாதிரி ஒரு சின்ன பிரச்சனைனா கூட இதுவே அதனுடைய பாரு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பில்லையும் சாப்பிட்டு பாருங்கள்.